Hi everybody. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் நடக்கிற மருத்துவத்துறையில் இருக்கிற பிரச்சனைகளை பற்றி எல்லாரும் காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. எங்களோட குடும்பத்தில் நடந்த, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு உறவினருக்கு நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். இது வந்து வடமராட்சியில் நடந்தது. ஒரு தனியார் மருத்துவமனையில் நடந்த சம்பவம். அவருக்கு வந்து பூமியில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்தது. அதை பூமை ரிமூவ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ரேஷன் ஒன்று தனியார் மருத்துவமனையில் செய்தவை. செய்து போட்டு வீட்டை வந்துட்டா. வீட்டை வந்தது பிறகும் அவருக்கு தொடர்ந்து ஓவர் ப்ளீடிங், என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனால் செய்த 3 லட்சம் இன்னும் காசும் கட்டி தான் செய்தது. வேறு பிள்ளைகள் ரெண்டு பேர், ரெண்டு பிள்ளைகள் வெளிநாடு லண்டன்லாம் இருந்துச்சுன்னா அவ கூட ஒருத்தரும் இல்லை, தனியாக இருந்தவ. அப்போ காசு கட்டி தான் செய்தவியல். அப்போ வீட்டை வந்தாலும் தொடர்ந்து வயிற்று குத்தும், அதோட ஓவர் ப்ளீடிங், என்ன பிரச்சனைன்னு தெரியல. தொடர்ந்து வயிற்று குத்தணும். அப்புறம் மந்தியை கொண்டு போச்சு. மந்தியை கொண்டு போய் பார்த்தா அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் திருப்பி வெட்டி பார்த்தீங்கன்னா என்ன ப்ளீடிங் என்ன இருக்குது, ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா போல இருக்குது. ஸ்கேன் பண்ணி பார்த்து கேட்குள்ள வயிற்றுக்குள்ளே வந்து பஞ்சையும் வச்சு தச்சு போட்டினோம். பஞ்சையும் வச்சு தைச்சதால அவ ஓவர் ப்ளீடிங். திருப்பி வெட்டி அவக்கு அதை ரிமூவ் பண்ணி திருப்பி ஆப்ரேஷன் செய்து அவ கொஞ்ச நாள் இறந்து போயிட்டா. அவ பாருங்க, எவ்வளவு ஒரு தவறான மருத்துவ சிகிச்சை, காசை கொடுத்து மரணத்தை வாங்கி இருக்கிறார். இதுக்கு அந்த டாக்டரை இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு தான் இருக்கிறார். இதே கனடால இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு டாக்டர் இப்படி ஒரு செய்திருந்தா உடனடியாக அவரோட லைசன்ஸை கேன்சல் பண்ணி போடுவாங்களா. அது மாத்திரமில்ல, அவ சூ பண்ணி அவ கிரிமினல் குற்றமாக போயிட்டுக்குமே. எவ்வளோ ஒரு தப்பான செயலை செய்து போட்டு இந்த வரைக்கும் அந்த டாக்டர் வேலை செய்ய தான் இருக்கு. ஒருத்தருக்கும் ஒருத்தர் நடவடிக்கை எடுக்காதபடியா டாக்டர்ஸுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவ என்ன செய்தாலும் கேட்க ஆட்கள் இல்லைன்ற மாதிரி இருக்கிறபடியா ஒருத்தருக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அது திருப்பி அவ வேலை கொண்டிருக்கிறேன். இவ காசை கொட்டி மரணத்தை வாங்கி போட்டு இனி இது அங்கே நின்று நடவடிக்கை எடுக்கிற என்றால் நீண்ட நாள் நிற்கணும். அதெல்லாம் அந்த பிரச்சனை அதை பேசாம விட்டுட்டு போயிட்டு எவ்வளோ அநியாயம் செய்யணும் பாருங்க. இப்படி எங்களுக்கு தெரிஞ்ச இது வடமராட்சி நடந்தது. இந்த மாதிரி எவ்வளோ இடங்கள் எவ்வளோ நடக்குது. சாவச்சேரியை பற்றி தான் கதைக்கிறீங்க, கதைக்கணும் எல்லாரும். ஆனால் இது இலங்கை இப்போ யாழ்ப்பாணம் வடக்க கிழக்கு எல்லா இடம் இப்படித்தான் நடந்து கொண்டு இருக்குது.